ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியம் இல்லை ஆள, ஒரு பிரிவும் இல்லை ஒரு உறவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நாளும். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியம் இல்லை வாழ, ஒரு உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நாளும். கள்ளுக்குள் ஈரமில்லை நெஞ்சுக்கு இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கம் இல்லை அனுபவிக்க யோகமில்லை. கள்ளுக்குள் ஈரமில்லை நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கம் இல்லை அனுபவிக்க யோகமில்லை. பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, உலகில் எனக்கு ஒரு வழி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியம் இல்லை வாழ. நிலவுக்கு வானம் உண்டு மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கொரு கிளையும் ஒன்று எனக்கென்று என்ன உண்டு. ஏன் படைத்தானோ இறைவனும் என்னை, மனதில் எனக்கு நிம்மதி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியம் இல்லை வாழ, ஒரு இரவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்றேன் நாளும்.